ஆத்தூர் ஜெமீன் வாராகி அம்மன் மாடு. வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க. புடிச்சு பார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனா டி ஆர் சிவசங்கர் அவர்களின் உதயநிதி சார்பாக, விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு சேர் ஒண்ணு. எல்லா மாடும் அவுக்க போறேன். நான் கொஞ்சோண்டு தான் மாடு இருக்கு. எல்லா மாடும் அவுக்குறோம், எந்த மாடுமே ரிட்டர்ன் போல. அந்த பாருங்க, எல்லா மாடும் ஒரு இருபது முப்பது மாடு தான் இருக்கு. பரிசு அள்ளி இறைச்சி விடுங்கண்ணே. அழகுடா, அற்புதம்டா. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டி ஆர் சிவசங்கர் வழங்க ஆயிரம். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் டி ஆர் சிவசங்கர் வழங்க ஆயிரம். அண்ணன் டி ஆர் சிவசங்கர் வழங்க ஆயிரம். தெரிக்க ஓடுது. ஆத்தாடி ஆத்து, அழகுடா, அற்புதம்டா. ஒரு சேரு, ஒரு குக்கர், ஒரு வெள்ளி காசு, ஒரு ஃபேனு. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் டி ஆர் சிவசங்கர் அவர்கள் சின்னவர் உதயநிதி சார்பா ஆயிரம். அருமையான மாடு. ஒரு வெள்ளி காசு, ஒரு குக்கர், ஒரு சேரு, ஒரு கிஃப்ட் பாக்ஸ், மொத்தம் அஞ்சு பரிசுங்க. அலற விடுதுங்க, குளத்தூரே தெரிக்க விடுது. புடிச்சு பார், தொட்டு பார். அழகுடா, அற்புதம்டா. குளத்தூரே தெரிக்க விடுது. ஆத்தாடிய அவன் தான், அவன் தான், அவன் தான், அவன் தான் உனக்கு தீனி வைக்காத. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் டி ஆர் சிவசங்கர் வழங்கும் ஆயிரம். தொட்டுப்பார்.